என்ன நடக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்கு? காலையில எந்திரிச்சு நியூஸ் பேப்பர் எடுத்தோட்டே யானை அடிச்சிருச்சு, புலி புடிச்சிருச்சுன்னு தான் எல்லா நியூஸையும் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கூடலூர் வசிக்கிற எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஊரை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து வனவிலங்குகள் வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இதுக்கான ஒரு சொல்யூஷனை இதுவரை எடுக்கவே இல்லை. நம்ம யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ஒரு குழந்தைய சிறுத்தை அடிச்சிருச்சுன்னு நம்ம போராடணும், அதுக்கப்புறம் ஒரு கேப் விடுச்சு, இந்த இப்போ யானை அடிச்சிருச்சுன்னு போராடணும், அப்புறம் கேப் விடுவோம். அடுத்த நாள் உங்க புள்ளையோ எங்க புள்ளையோ இல்ல என் தம்பியோ என் அண்ணனையோ ஒரு வனவிலங்கு அடிக்கும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம், திரும்பி என்ன இதே மாதிரி போகும். ஏங்க இது நிரந்தரமா ஒரு தீர்வை வந்து நம்ம கொண்டு வரணும். ஆனா கொளப்பள்ளி சேரம்பாடி சைட்லாம் பாத்தீங்கன்னா யானை வந்து மாடு மாதிரி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சாயந்தரம் நைட்டு வந்து தூங்கணும் அப்படின்னா காலையில வந்து எந்திரிப்போமா அப்படின்றதே தெரியல, வீடு இருக்குமான்றதே தெரியல, அவ்வளவு பயமா இருக்கு. ஏங்க எங்க உயிருக்கும் பாதுகாப்பு வேணும், எங்க உயிருக்கும் வேல்யூ இருக்கு. நாங்க இருக்கிற ஒவ்வொரு இருப்பிடத்திற்கும் நாங்க வந்து வரி கட்டிக்கிட்டு தான் நான் வந்து இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். ஸோ வரி கட்டிட்டு நம்ம இடத்துல இந்த இடத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வரி கட்டிட்டு தான் இந்த இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த இடத்துல யானை வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னா அது பாதுகாப்பு தர தர வேண்டியது யாரு? யானை, சிறுத்தை, புலி எல்லாமே இருக்கு. நம்ம தெருவுல இறங்கி போராடுறதை விட நம்ம ஒரு கம்யூனிட்டியா ஃபார்ம் ஆனோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். இதுதான் இப்படிதான் இங்க பண்ணோம் அப்படின்னா அங்கங்க கரெக்டா கரெக்டா பிளான் பண்ணோம்னா கரெக்டா நடக்கும். இது நம்ம எதுவுமே கரெக்டா பண்றது இல்ல. யானை இன்னைக்கு அடிச்சுச்சா நாளைக்கு போராடுவோம், அடுத்த நாள் வேலைக்கு போயிருவோம். இதனால தான் யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இது புரிஞ்சு அப்படின்னு வைங்களேன், நம்ம எப்போவும் வந்து எல்லாமே ரெடி ஆயிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு தெரியட்டும், நிறைய பேர் பார்க்கட்டும். அப்பயாச்சும் நம்மளுக்கு ஒரு முடிவு வருதான்னு பார்ப்போம்.
இப்ப பாத்துருக்கீங்க இல்லையா, வயல் ஃபுல்லா யானை தாங்க. ரோட்லயும் யானை, வீட்டுக்கு முன்னாடி யானை. எங்க எப்படி வாழ்றது? ம- மனுஷன் நோய் நொடி வந்து சாவுறானோ இல்லையோ, அனிமல்ஸ் கிட்ட மிதிப்பட்டே சாவான்.
ம் ம்.
கொஞ்ச நாள்லயே எங்க ஊரெல்லாம் அழிஞ்சிருங்க. சந்தோஷமா இருங்க. இவ்வளவு போராட்டம் நடத்தியோ பிரயோஜனம் இல்லை. எதுக்காக அனிமல்ஸ் எல்லாம் வெளியே வருது, ஊருக்குள்ள வருது யோசிக்கிறீங்களா? அதுக்கு சரியான உணவு கிடைக்கிறது இல்ல. இந்த உணவுக்கு என்ன பண்றது? வனத்துறை தான் இதை பார்க்கணும்.
ம்.
பயந்து பயந்து நாங்க எவ்வளவு காலம் தான் வாழ்ந்துட்டு இருக்க முடியும்? கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமா தான் இந்த பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை தொடர்ந்தா எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. யானை கிட்ட மிதி வாங்கியும் புலி கிட்ட மாட்டியும் தான் சாவணும் போல.
ம்.
அடுத்து ஒரு வீடியோ காமிக்கிறேன். உண்டு உறைவிட பள்ளிங்க. அதுக்கு பக்கத்துல யானை போயிட்டு இருக்கு பாருங்க. அதுக்கு பக்கத்துல தான் ஒரு சின்ன ஹாஸ்டல் இருக்கு, ஆதிவாசி பிள்ளைங்க எல்லாம் படிக்கிற ஹாஸ்டல். இப்படி டார்ச்சர் அனுபவிச்சுட்டு தாங்க நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்.